வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றேகால் ஏக்கர் அளவு இருக்கிற மாதிரியான சூப்பரான ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. லேண்ட் பற்றின முழு விவரங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேண்டுக்கு வர வழி ஃபுல்லாகவே நல்ல ஒரு இயற்கை எழில் இருக்கிற மாதிரியான அமைப்போடு இருக்குங்க. ஸோ இது ஒரு நல்ல காமான வைப்பை நமக்கு கொடுக்குது. இந்த லேண்டில் மேலேயே தண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய கிணறு வித் ஆறு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு போர் ஒன்று தனியாக இருக்குங்க. அதுக்கும் சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காங்க. இது போல் உங்களோட வீடு, மனை, விவசாய நிலம் ஏதாச்சும் சேல் ஆர் ப்ரமோட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஸ்கொயரான லேண்டுங்க. லேண்டுக்கு சென்டரில் தடம் போட்டிருக்காங்க. இந்த நிலத்துக்கு லெஃப்ட் சைடில் சுமார் ஒரு ஐநூறுக்கும் மேலே பாக்கு மரம் நல்லா பெருசாக வளர்ந்து ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியே இருக்குங்க. பாக்கு மரத்துக்கு நடுவில் அங்கங்கே வாழை மரம் வச்சுருக்காங்க மக்களே. இந்த பாக்கு மரம் இருக்கிற தோப்பை சுற்றி காம்பவுண்ட் மாதிரி தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. லேண்டுக்கு ரைட் சைடில் ஒரு ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குது. எல்லா மரத்துலேயும் காப்பு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியான நிலம்தாங்க இது. இந்த லேண்டு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. ஸோ போக்குவரத்துக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸும் இருக்காது. செம்மண்ணுக்கு அடுத்தபடியான கரிசல் மண் தாங்க இது. ஸோ அனைத்து விதமான பயிர்களும் இந்த லேண்டில் வளரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டென்த்து வரைக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸில் வீக்கெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு லேண்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க.
இந்த லேண்ட் நம்ம Salem டிஸ்ட்ரிக்டில் ஒன் ஆஃப் the tourist பிளேஸான Puzhuthikuttai டேமுக்கு மிக அருகிலேயே இருக்குங்க. அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, ஆர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஏற்ற கரெக்டான பிளேஸுங்க இது. ஒரு ஏக்கரின் விலை ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. லேண்டோட ஃபுல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்போது உங்களுக்கு ஒன்றே கால் கோடி ரூபா வருதுங்க. விலை நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டோட ஓனர். நிலம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, விவசாய நிலம் வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது Oruvan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.